ஸ்ரீ.
வாய் பொத்தி கை கட்டிக் கொண்டு நிற்கிறபோது விஸ்வாமித்திரர் ராஜாவின் முகத்தைப் பார்த்து, முப்பத்திரண்டு லட்சணங்களும் விக்கிரமனுக்கு இருக்கிறபடியினாலேயே இப்படி கொற்ற ராஜாவுக்கு பதினாறு வயது பிரம்மதேவன் கட்டளையிட்டாரென்று சொன்னார். விக்கிரமன் இதைக் கேட்டு தன்னுடைய அரண்மனை வந்து பட்டியை அழைத்து ஆலோசனை செய்ய, பட்டி, உச்சயினி மகாகாளியம்மன் கோவிலுக்குப் போனால் அந்த காளி எல்லா விவரமும் சொல்லுவாளென்று சொல்லி விக்கிரமனும் பட்டியும் ஆலோசனை பண்ணிக்கொண்டு மகாகாளி கோவிலுக்குப் போனார்கள். அந்த கோவிலுக்கு முன்னே ஏழு செப்பு கிடாரத்திலே திராவத்தை புதைத்து அதனடியில் ஒரு கம்பம் ஆயிரத்தி நூறு அடியிலே நட்டு அந்த கம்பத்தின் முனையிலே ஆயிரங்கால் உறி கட்டி அந்த உறிக்குங் கீழே பூமியிலே ஒரு வசியை நட்டு வைத்திருக்கும். அந்த கம்பத்தின் பேரில் ஏறி உறியிலே கழுத்தை மாட்டிக்கொண்டு இந்த வசியின் பேரில் விழுந்தவனுக்கு இந்த தனத்தை எடுத்து கொண்டு போகிறதென்று கல்லின் பேரில் எழுதியிருந்ததை விக்ரமாதித்தன் வாசித்து பட்டியை பார்த்து சொல்கிறான். எனக்கு பதினாறு வயதென்று விஸ்வாமித்திரர் சொன்னார் அல்லவா? இனி பத்து நாள் இந்த பூமியிலே இருக்கப் போகிறது. நான் இந்த கம்பத்தின் பேரிலே ஏறி உறியிலே கழுத்தை மாட்டிக்கொண்டு ஒரே வெட்டிலே உறி அடித்து வெட்டி கொண்டு இந்த வசியின் பேரிலே விழுந்து பிழைத்தால் இந்த திரவத்தை நீ எடுத்துப்போ. இல்லாவிட்டால் வசியுருவி நான் போனால் இந்த திரவத்தை நீ எடுத்துப் போவென்று சொல்லிவிட்டு விக்ரமாதித்தன் அந்த கம்பத்தின் பேரிலே ஏறி அந்த உறியிலே கழுத்தை மாட்டிக்கொண்டு அந்த உறியை வெட்டுகிறபோது வெட்டராதபடியினாலே பட்டியை பார்த்தான். அந்த மட்டில் பட்டி அங்கே சுழட்டி காட்டினான். அந்த சைகையை விக்ரமாதித்தன் கண்டு ஆயிரங்கால் உறியை முறுக்கிக் கொண்டு ஒரே வெட்டாய் வெட்ட உறியடித்து கீழே விழுகிறபோது வசிக்கு முன் சாணில் வருகிறபோது பத்திரகாளி ஓடி வந்து தன் கையிலேந்தி கொண்டு தன்னுடைய சிம்மாசனத்தின் பேரிலே வைத்து கொண்டு விக்ரமகேசரியினுடைய இன்ப சௌகரியமும் முப்பத்தி ரெண்டு லட்சணமும் பார்த்து வெகு சந்தோஷத்துடனே, ஆனால் நீ ஈந்த தனத்துக்கு நீயல்லாமல் அதிபதி வேறில்லையே. நமக்கு ஒரு புரோகிதன் பஞ்சாங்கம் சொல்கிறான். அந்த தனத்துக்கு யார் ஒருவன் கர்த்தனாக வருகிறார்களோ அவர்களை கேட்டு மூணு சுரக்காய் தானம் வாங்கி கொடுக்கிறேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறேன். நீ அந்த தனத்துக்கு உடையவனானபடியினாலேயே நீயும் மனம் பொறுத்து மூணு சுரக்காய் தனம் கொடுக்கிறாயோ என்று கேட்ட அளவிலே விக்ரமகேசரி சந்தோஷப்பட்டு காளியை நோக்கி வணங்கி, முச்சுரக்கா பணமோ பாரம், அந்த ஏழு கிடா தானமும் கொடுத்தேன் என்று அந்த தானத்தையெல்லாம் அந்த பிராமணனுக்கு தாரை வார்த்தான்.
அந்த பிராமணன் பணத்தையெல்லாம் எடுத்துக் கொண்டு போனான். அப்போது மகா காளியம்மன்.